எல்லாருக்கும் ஸ்மார்ட் டாக்கோட வணக்கம். இன்னைக்கு நாம உலகின் ரெண்டாவது பணக்காரரான வாரன் பஃபட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் தன்னோட முதலாவது பங்கை வாங்கினது அவரோட 11வது வயதுலங்க. அதையே அவரு தாமதமா வாங்கினதா பிற்காலத்துல தெரிவிச்சாருன்னா பாத்துக்கோங்களேன். 14 வயதிலேயே ஒரு பெரிய பண்ணை வீட்டை சொந்தமா வாங்கினாரு. அதுவும் அவர் பேப்பர் டெலிவரி செஞ்சு சேமிச்ச பணத்துல வாங்கியிருக்காருங்க. அவரோட காரை இன்னைக்கு வரைக்கும் அவரா தாங்க ஓட்டி செல்வாரு. இவர் தன்னோட கம்பெனி பொறுப்பாளர்களுக்கு 2 விதிகளை மட்டும்தாங்க கூறுறாரு. அதாவது முதல் விதி பங்குதாரர்களின் பணத்தை நஷ்டமடைய செய்யக்கூடாதுங்கிறது. ரெண்டாவது விதி முதலாவது விதியை மறக்கக்கூடாது என்பதாங்க. அவர் நமக்கும் சில அறிவுரைகளை கூறுறாருங்க. அது என்னன்னு பார்ப்போமா? உங்க வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் வாழுங்க. அடுத்தவர்கள் சொல்வதை எப்பவுமே செய்யாதீங்க. மற்றவர்கள் சொல்வதை கேளுங்க. ஆனா உங்களுக்கு சரின்னு படுவதா நீங்க செய்யுங்க. புகழ்பெற்ற கம்பெனியினை நீங்க பின்பற்றாதீங்க. உங்களுக்கு வசதியானதை வாங்கி எப்பவுமே பயன்படுத்துங்க. பணத்தை தேவையற்ற காரியங்களை வாங்கி வீணாக்காதீங்க. உனது வாழ்க்கை நீயே விதிகளை தீர்மானி, அடுத்தவர்கள் உன் வாழ்க்கையினை தீர்மானிக்க அனுமதிக்காதே இப்படின்னு அவர் நமக்கு கொஞ்சம் டிப்ஸை தராருங்க. இன்னைக்கு நாம ஸ்மார்ட் டாக் மூலமா வாரன் பஃபட் பத்தியும் அவர் நமக்கு சொல்ற மெசேஜையும் பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோட Facebook, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. மற்றும் எங்க ஸ்மார்ட் டாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி.